தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதற்கு திருப்பூரில் காவல் ஆய்வாளர் கொலை செய்யப்பட்ட சம்பவமே உதாரணம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதுகாப்பு வழங்க வேண்டிய காவல்துறைக்கே தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை என்று விமர்சனம் செய்தார். இதேபோன்று கோவையில் காவல் நிலையத்தில் ஒருவர் தூக்கு மாட்டி இறந்துள்ளார் என காவல்துறை நாளுக்கு நாள் மிக மோசமாகி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார்.
மடத்துக்குளம் எம்எல்ஏ அவங்க தோட்டத்துக்கு பக்கத்தில் ரோந்து போன ஒரு எஸ்ஐ வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. காவல்துறைக்கு இன்னைக்கு காவல் இல்லை. போலீஸ் ஸ்டேஷன்லேயே தூக்கில் தொங்கக்கூடிய அளவிற்கு ஒரு நிலைமை மிக மோசமாக போயிருக்கு. காவல்துறை சட்டம் ஒழுங்கு சரியில்லை. காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இதை கவனிப்பாரா இல்லை கவனிக்கவில்லையா?